ஹரி ஓம் ஸ்ரீ ஓம் உலகில் கொண்டிருக்கும் அனைத்து மகான்களுக்கும் கோடான கோடி நமஸ்காரம். இன்று நாம் அனைத்து கர்மாவை விளக்கக்கூடியது, அனைத்து காரியத்துக்கும் செய்யக்கூடியது, அனைத்து விஷயங்களை ஈர்த்து செய்யக்கூடியது, ஈர்ப்பு சக்தியோடு செய்யக்கூடியது இந்த தர்ப்பை. இந்த தர்ப்பை நான் அடியேன் வந்து சிறியேன் நாய்க்கடையேன் அடியேன் நான் ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ஏழு கும்பாபிஷேகம் செய்து கொண்டிருக்கிறேன். கும்பாபிஷேகம் இன்னும் வந்து இன்னும் இருபத்தி எட்டு தை வந்தால் இருபத்தி நாலு கும்பாபிஷேகம், மாதத்துக்கு நாலு அஞ்சு வந்துடுது. அப்போல்லாம் பார்த்து இதான் வச்சுட்டு இருப்போம். கூச்சம் இதில் வந்து பார்த்திங்கன்னா இதில் ரெண்டு மூணு கணக்கு இருக்கிறது. கணக்கு தேவையில்லை, எல்லாம் ஒன்று தான், நமக்கு தான் அது. இது வந்து பௌத்திரம், பௌத்திரம் தயார் பண்ணுவது. இப்படி பார்த்து இப்படி செஞ்சுட்டு இதை வந்து இப்படி வச்சு இப்படி பண்ணுறீங்க. இப்படி பண்ணிவிட்டு அடுத்து என்ன செய்றீங்க, இப்படி செய்கிறீங்க. இப்படி பண்ணிவிட்டு இப்படி சுற்றுறீங்க. இப்படி சுற்றிட்டு இப்படி வச்சுக்கிறீங்க. இப்படி வச்சா பௌத்திரம். இது பௌத்திரமாக போட்டுக்கிறோமா, மோதிரமாக போட்டுக்கிறோம். இதை வச்சு அனைத்து விதமான சங்கல்பம் பண்ணுகிறோம். கூச்சம் அதாவது நம்ம கலசமோ ஏதோ வச்சிங்கனாக்கும் அதில் என்ன செய்யணும், இந்த யூனியெல்லாம் கரெக்டாக வச்சுக்கணும். நேராக நல்லா கரெக்டு. சில பேர் ஒம்பது பதினாறு அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாத்துக்கும் ஒரு ஒரே தான். ஆயிரத்தெட்டு உத்திராட்சம் போடுறது அப்படி இப்படிங்களா, எல்லாத்துக்கும் ஒரே ஒரு பவர் தான். இருந்தாலும் நம்ம சொல்லிக்க வேண்டியதான். இதை வந்து இப்படி வச்சு குச்சம். இது வந்து அந்த மேலே கலசத்துக்கு அந்த கலசத்தில் உள்ள சொறியறணும். இப்படி வச்சுட்டோம்னா இப்படி பண்ணிடுங்க. இது கலர் நூல் கூட சுற்றலாம், கலராக சுற்றி நூல் சுற்றலாம். இப்படி வச்சுட்டிங்கன்னா கலசம் வைக்க போகும்போது இந்த தர்ப்பையை உள்ளே போடாமல் போ போட்டிங்கன்னா ஆத்மா வேறு தீய சக்தி வந்துடும். அதனால் இந்த தர்ப்பை இல்லாமல் எதுவுமே செய்யவே கூடாது. எந்த பூஜை செய்தாலும் சரி, நீங்கள் தர்ப்பை வீட்டில் பூஜை ரூம் இருந்தால் வச்சா நல்லது. அதே போல் இது வந்து கூச்சம் போட்டுக்கலாம், இல்லை சமமாக பண்ணி நூல் சுற்றி இது பண்ணிக்கலாம். இது ரெண்டுமே இது பண்ணிக்கலாம். அப்போ இது இந்தளவுக்கு சிறப்பாக இருக்கக்கூடியது இது. அதுக்கு அடுத்தபடியாக உலகத்திலே எல்லாத்துக்கும் நோய் வரும், இதுக்கு மட்டும்தான் நோய் வராது. உலகத்தில் அனைத்து இதுக்கும் பூச்சி கடிக்கும், இது பூச்சியே வராது. ரெண்டு தர்ப்பை இருக்கிறது, ஒன்று சிவதர்ப்பை, ஒன்று விஷ்ணு தர்ப்பை. லேசாக இருக்கும், முள்ளு முள்ளாக இருக்கும் சிவதர்ப்பை, இது இந்த தர்ப்பை நல்லாயிருக்கும், ரொம்ப சனத்தியமாக இருக்கும். இதே தர்ப்பையத்தை நம்ம ஓமம் யாகம் மூணு நாள் நாலு காலம் அஞ்சு காலம் ஆறு காலம் ரெண்டு காலம் அந்த யாத்திலிருந்து இந்த தர்ப்பையை அக்னியில் காட்டி ஒரு தட்டில் வச்சு ந நெய்யை ஊற்றி வச்சு அந்த கலசத்தில் வச்சு மந்திர புஷ்பத்தோடு சொல்லி தீப தீபம் காட்டி அவ எல்லாத்துக்கும் கொடுத்து திருப்பி நம்ம திலகம் வச்சுக்கிறோம். ரொம்ப பவராக இருக்குது, மையாக்கிக்கிறோம். இந்த மைய நாம் ஏற்கனவே மைபாகம் சொல்லியிருக்கேன், இறை மூலிகை அப்படின்னு அதை போய் பாருங்கள். திருவேங்கட ஜோதின்னு பாருங்கள். ஐக்கி டிவி இருக்குது, அப்புறம் மற்ற சித்தரடி டிவி இருக்குது, ஸ்லோன் டிவிலாம் இருக்குது, இப்போ சொல்லியிருப்பேன். அந்த மை முறைகளில் நிறையா இதில் வேந்தன் டிவியில் கூட இருக்கும். இதை அதில் கருக்கி அது சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஈர்ப்பு சக்தி கிடைக்கும், நல்ல வசீகரத்தன்மை ஏற்படும். நீங்கள் காரியத்தடை, மன உளைச்சல், குழப்பம், வெறுப்பு, சத்துரு தொல்லை, எதிர் தொல்லை, வியாபாரத்தடை, உத்தியோக தடை, கணவன் மனைவி வசியத்தன்மை இல்லாமல், ஒற்றுமை இல்லாமல், குழந்தைகள் படிக்காமல் இருக்கிறாங்க, அவங்க நம்ம சொன்ன பேச்சை கேட்க மாட்டேங்கிறாங்க, நல்லா படிக்கணும், அரசாங்க வேலை வாய்ப்பு கிடைக்கணும், நல்ல புத்திர பாக்கியம் கிடைக்கணும், நல்ல பணம் கிடைக்கணும், கடன் தொல்லை இல்லாமல் இருக்கணும், ச மன உளைச்சல் இருக்குது, சத்துரு தொல்லை இருக்கிறது, பூமி வீட்டினால் தடை இருக்கிறது, மன உளைச்சல், நோய்வாய்ப்படுவது, தேவையில்லாமல் எதிரினால் வதம் செய்வது, அனைத்து பிரச்சனைகளுக்கும் இந்த தர்ப்பையை அப்படியே கற்பூரம் வீடு பூஜை ரூமில் அப்படியே காட்டிட்டு கற்பூரத்தை மந்திரம் சொல்லுங்கள். ஏதோ மந்திரம், கணபதி மந்திரம், உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரத்தை சொல்லிகிட்டே இருங்க. ஒரே சிந்தனையை சட்டை போட்டு செய்யக்கூடாது, குளிச்சுட்டு சுத்தமாக செய்யணும். கறி மட்டன் நல்லா நாய்க்கறி பன்னிக்கறி எல்லாம் சாப்பிட்டு அதெல்லாம் செய்யக்கூடாது, செஞ்சால் பாவம் வரும். இது தொடவே கூடாது. சொல்லப்போனால் மது ஒரு போதையோடு தொடக்கூடாது. மதுரை வீரன் அருளோடு வந்து ஆடலாம், ஆனால் அதோடு வந்து தொடக்கூடாது. தான் இது வச்சு மந்திரம் சொல்லி நல்லா சாணத்தியமாக எரித்து அப்படியே கரியிரும், சாம்பலாயிடும், அப்படியே கரியாக நிற்கும். மஞ்சளாக. இன்னும் விஷயம் என்னென்னா, இது எரிஞ்ச உடனே கரியாகத்தான் நிற்கும், கறி கொட்டமாக தான் நிற்கும், வெள்ளையாக போகாது. நீங்கள் நெருப்புக்குள்ளேயே போட்டு பார்த்து பாருங்களேன், இது வந்து திருப்பி சாம்பலே ஆகவே ஆகாது. எரிஞ்சாலும் திருப்பி கரியாகத்தான் நிற்கும். அந்த அளவுக்கு திருப்பி எரிஞ்சு போனாலும் அப்படியே பஸ்பமாயிடும். அந்த அளவுக்கு சிறப்பானது. அப்படியே கருன்னு அப்படி எடுத்தோடனே மேலே போடுறீங்க. போட்ட உடனே சுத்தமான நெய் விடுறீங்க. கிராம்பு, ஏலக்காய், ஜாதிக்காய், ஜாதிபத்திரி, அதுக்கடுத்து கஸ்தூரி மஞ்சள், ஜவ்வாது, புனுகு, அரகஜா, கொஞ்சம் சிறிய பச்சை கற்பூரம் விட்டு புத்து தேன், அது சுத்தமான தேன், சுத்தமான நெய், அந்த நெய்யை இதில் விடுங்கோ. நல்லா அரைங்கோ. அரைச்சிட்டு ஹரி ஓம் ஸ்ரீம் க்ளீம் ஸ்ரீம் ஹம் உம் வம் லம் கிம் சம் சிம் சம் மக பகவதி சுவாமுண்டே சர்வதேவ ஆக்கர்ஷ்ணாய சர்வதனமே சர்வஜனமே சர்வலோகமே வசி வசி ஸ்வாஹா அல்லது நமக. எது சத்துருக்கு எதிரிக்கு அந்த மந்திரம் பார்த்து நீங்கள் போட்டுக்கோங்க, சரியா? ரகசியம் இருக்குது, அப்புறம் பார்த்துக்கலாம். இது என்ன பீஜாச்சாரம் வந்து டுபாக்கூர் ஏண்டா அள்ளி விடுறேன்னு நினைக்காதீங்க, சரியா? இது அனுபவபூர்வமாக நான் சொல்கிறேன். ஆமாம், இதை வந்து பண்ணிவிட்டு பித்தாளை டப்பாவில் வச்சுக்கோங்க, வெள்ளி டப்பாவில் வச்சுக்கோங்க. இந்த மையை எடுத்து இந்த விரலில் பொண்ணு வைக்கக்கூடாது, இப்படி வைக்கக்கூடாது. கர்மா தத்திரியம், பணமே வராது. இந்த விரல் மோ மோதிர விரலில் இப்படி தான் எடுத்து வச்சு இந்த மந்திரத்தை சொல்லி ஒரே தான் வடக்கு தெற்க பார்த்து வைக்கக்கூடாது, கிழக்கு வடக்கு பார்த்து வைக்கணும். வச்சுட்டு போங்க, காரியம் சூப்பராக நடக்கும், எண்ணியது கோடி நடக்கும், நல்ல மாற்றங்கள் உண்டாகக்கூடியது இந்த தர்ப்பையுடைய ரகசியம். இன்னும் நிறையா இருக்கிறது. அடுத்து தர்ப்பை விஷயம் நிறையா பேசுவோம். அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரம்.